வணக்கம். மே 28ஆம் தேதி புதன்கிழமை தெளிவான விரிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோயமுத்தூர் உட்பட நீலகிரி இந்த பகுதிகளெல்லாம் தொடர் மழையானது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாட்களாகவே தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழை நாளை, நாளை மறுநாள், அதாவது இந்த மாதம் இறுதி வரைக்குமே தொடரப்போகிறது. நமக்கு 29ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதே போல் 30ஆம் தேதியும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் மீண்டும் சொல்கிறேன், நாளை முழுவதும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேரளாவோட ஒட்டுமொத்த கடலோர பகுதிகள், நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையோர அந்த மாவட்ட மக்கள், அதாவது முக்கியமாக நம்மளுடைய நீலகிரி, கோயம்புத்தூர், அப்புறம் வந்து தேனி, திண்டுக்கல், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள்லையும் பலத்த மழை இருக்கும். அப்புறம் 31ஆம் தேதியிலேருந்து தமிழ்நாட்டில் படிப்படியாக மழையுடைய தீவிரம் குறையும். அப்புறம் 1, 2 ஜூன் 1, 2, 3 நமக்கு முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா முதற்கட்ட தென்மேற்கு பருவமழை நமக்கு வந்து குறைந்து விடும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். அதனால் இது போன்ற வானிலை செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் எப்பவும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப முக்கியமான செய்தி என்னென்னா, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை, நாளைக்கு முழுவதுமே கோயம்புத்தூர், நீலகிரி, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேரளா, அதுக்கடுத்து தமிழகத்துக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களில் நல்ல மழை, பலத்த மழை இருக்கும். ஏற்கனவே தொடர் மழை, பல இடங்களில் வெள்ளம், பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீர்வீழ்ச்சிகள் எல்லாம் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. இது நாளையும் நாளை மறுநாளும் தொடரும். அதன் பிறகு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் முடிவடையில் நமக்கு வந்து முற்றிலும் வந்து தென்மேற்கு பருவமழையுடைய முதற்கட்ட மழை என்பது கொஞ்சம் குறைந்து விடும். அதுக்கப்புறம் நமக்கு ஜூன் 2, 3 தேதிக்கு அப்புறம் நமக்கு முற்றிலும் படிப்படியாக தென்மேற்கு பருவமழையுடைய தீவிரம், மழையுடைய தீவிரம் குறையும். கேரளாலையும் படிப்படியாக மழையுடைய தீவிரம் குறையும். அப்புறம் அடுத்த கட்ட இன்னொரு ஒரு கட்ட மழைப்பொழிவு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு நிகழ்வு அரபிக்கடலில் உருவானா நமக்கு கண்டிப்பாக மழை கிடைக்கும். இது போன்ற வானிலை செய்திகள் உங்களுக்கு எப்போதுமே தெரியணும். நம்மளுடைய தமிழ்நாட்டில் குறிப்பாக கோயம்புத்தூர்லேருந்து நீலகிரி அங்கே மலைப்பகுதிகளெல்லாம் பல இடங்களில் பல லெவலில் மழை பெஞ்சிட்ருக்கு. பல சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிட்ருக்கு. இது தொடரும், இந்த மாத இறுதி வரைக்கும் தொடரும் அப்படிங்கிற செய்தியை உங்களுக்கு இங்கே உறுதியாகி சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக தென்மேற்கு பருவமழை இந்த வருடம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பமே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வெயில் தான் நம்மளை வந்து கொன்னெடுக்கும். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா மே மாதமே அருமையாக தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கிறது. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நன்றி. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.